அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Ananda oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் சிவத்தன்மையோடும் வரவேற்கின்றோம். நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதற்காக தீக்க்ஷை பெற வேண்டும், ஏன் தீக்க்ஷை பெற வேண்டும், இந்த கேள்விக்கு விடையளிப்பதற்காக இன்றைய ஆடியோ பதிவு. அதற்கு முன்னால் தீக்க்ஷை என்றால் என்ன அப்படிங்கிற அடியனின் கருத்தை முந்தைய ஆடியோவில் கொடுத்துருக்கேன். அதை கேட்காதவர்கள் வசதிக்காக இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்க. ஒரு அன்பான அறிவிப்பு. என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரங்களை கூப்பிட வேண்டாம், கோச்சிக்காதீங்க. ஏன்னா மற்ற நேரங்களில் மற்ற பணிகள் ஓடிட்டு இருக்கும். 10 மணி டு 5 ஃபோன் பேசுகிற நேரம் ஒதுக்கியிருக்கேன். மேலும் அடுத்த மாதம் 21-4-2019, அதாவது ஏப்ரல் 21 சித்ரா பௌர்ணமி யாகம் ஒன்று வளர்த்த போகிறோம். அதை முன்னிட்டு தெய்வ தீக்க்ஷை வழங்க உள்ளோம். தெய்வ தீக்க்ஷை பயிற்சி முகாம், ஒரு நாள் தெய்வ தீக்க்ஷை பயிற்சி முகாம் நடத்த போகிறோம். போன மகா சிவராத்திரிக்கு தெய்வ தீக்க்ஷை பயிற்சி முகாம் நடத்தணும். அதே மாதிரி யாகத்துடன் கூடிய, அதுவும் சித்ரா பௌர்ணமி யாகத்துடன் கூடிய தெய்வ தீக்க்ஷை பயிற்சி முகாம். யார் வேணாலும் அந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். உங்களுக்கு என்ன தெய்வம் விருப்பப்படுகிறோ தெய்வத்தினுடைய தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம், மந்திரங்களை பெற்றுக்கொள்ளலாம், அதை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்ற முறையை தெரிந்து கொள்ளலாம். காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் இந்த பயிற்சி முகாம் நடக்கும். அது கூடவே யாகமும் நடக்கும். 19ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி வருது. அதை முன்னிட்டு 21ஆம் தேதி இந்த பயிற்சி முகாம் பிளஸ் யாகம். கலந்துக்கிறவங்க விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். இல்லை வெறுமனே யாகத்தில் மட்டும் கலந்துக்கிறனாலும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கலாம். ஏன் தீக்க்ஷை பெற வேண்டும் அப்படிங்கிற இந்த கேள்விக்கு விடை ரொம்ப நீளங்க, ரொம்ப நீளம், பேசிக்கிட்டே போகலாம். ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்றேன், ஆழமா கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையா கேளுங்க, உள்ளுணர்வோட ஆத்மார்த்தமா கேளுங்க. மாற்றத்தை விரும்புவோரா நீங்கள்? மாற்றத்தை விரும்புவோராக இருந்தால் தீக்க்ஷை பெற்றுக்கொள்வது நல்லது. மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவராக இருந்தால் தீக்க்ஷை பெற்றுக்கொள்வது நல்லது. இறைத்தன்மையை உணர வேண்டும் என்று எண்ணுகின்றீர்களா? தீக்க்ஷை பெற்றுக்கொள்ளுங்கள். இறைத்தன்மை உணரணும், தெய்வத்தன்மையை உணரணும். தெய்வம்னா என்ன, அதனுடைய ஆனந்தம் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தை உணரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தீக்க்ஷை பெற வேண்டும். ஆனந்தமா வாழணுங்க, சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? தீக்க்ஷை பெற்றுக்கொள்வது உத்தமம்.
காமத்தை, அதுவும் தேவையற்ற காம எண்ணங்களை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? தீட்சை பெற்றுக்கொள்வது உத்தமம். அதே போல கோபத்தை, இந்த முன்கோபம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த முன்கோபத்தை அடக்க வேணும்னு நினைக்கிறீங்களா, அடக்கணும்னு நினைக்கிறீங்களா, நீங்க தீட்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஆன்மீக அனுபவங்களை உணர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தீட்சை பெற்றுக்கொள்வது நல்லது. கடன் தொல்லையிலிருந்து நீங்க வேண்டும், கடன் தொல்லையை, பொருளாதார பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு ஆசைப்படுறீங்களா, நீங்க தீட்சை பெற்றுக்கோங்க. அதுக்கு வழி அந்த தீட்சையில உண்டு. அடுத்த ஆடியோல கடன் தொல்லைக்கும் தீட்சைக்கும் எவ்வாறு சம்பந்தம் அப்படிங்கிறத விரிவா பேசுறேன். அடுத்த ஆடியோக்கு காத்துட்டுருங்க. மனதை அடக்கி ஒரு புள்ளியில் நிலைநிறுத்த நினைக்கிறீங்களா? தீட்சை பெற்றுக்கொள்வது நல்லது. மனதை அடக்கணும்னு நினைக்கிறவங்க, ரைட்டுங்களா, எதிர்காலத்தை பற்றிய பயம், தற்கொலை எண்ணம் இதெல்லாம் போகணும்னா தீட்சை பெற்றுக்கொள்வது நல்லது. எல்லா பிரச்சனையிலும் வெளியே வரணும்னு ஆசைப்படுறேங்க, எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளியே வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தீட்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஆத்ம தரிசனம் காண விரும்புகின்றீர்களா? தீட்சை பெற்றுக்கொள்வது நல்லது. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு தீட்சை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு மனிதன், என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், ஒரு மனிதன் வாழ்வில் ஒரு முறையாவது ஏதேனும் ஒரு குருவிடம் சென்று தீட்சை பெற்றுக்கொள்வது நல்லது. எந்த மாதிரி குருவை தேர்ந்தெடுக்கலாம், எந்த மாதிரி குருவிட்ட போய் தீட்சை வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் விரிவா சொல்றேன் அடுத்தடுத்த ஆடியோல. அன்பு சொந்தங்களே, என்னுடைய அற்புதமான அனுபவம் இதுதான். தீட்சை பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்குள் ஓர் இறைத்தன்மை மலரும், உங்களுக்குள் ஓர் ஆனந்தம் மலரும், உங்களுக்குள் ஒரு புதிய மாற்றம் உருவாகும். அந்த மாற்றம் உங்கள் குடும்பத்தை நோக்கி நகரும். அப்போ உங்க குடும்பமும் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருந்தா நீங்க வாழ்ற அந்த இடமும் நல்லா இருக்கும், அந்த சமுதாயமும் நல்லா இருக்கும். மொத்தத்துல ஆன்மீகத்துல நுழைஞ்சோம்னு சொன்னா நிச்சயமா பல மாற்றங்கள் வரும். அதற்கு இந்த தீட்சை ரொம்ப அவசியமான ஒன்று. எனவே முடிந்தவரை தீட்சை ஏதேனும் ஒரு குருவிடம் சென்று பெற்றுக்கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அடுத்த ஆடியோல சொல்றேன். அதே மாதிரி இந்த கடன் தொல்லைக்கும் தீட்சைக்கும் எப்படி இந்த சம்பந்தம் வருது அப்படிங்கிறது அடுத்தடுத்த ஆடியோல சொல்றேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த ஆடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல அந்த மணி சிம்பிள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோல சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.